உள்ளார்.
வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, விவரங்கள்.
நந்தா, கொமோரியன் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நேற்று இருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது இன்று காலை 5:30 மணிக்கு கொமரியன் மற்றும் அதனை ஒட்டிய இந்த தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் ஒட்டிய பகுதிகளில் ஏற்கனவே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கைக்கு கீழ் அந்த கன்னியாகுமரி ஒட்டிய பகுதிகளில் தற்போது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இருப்பதின் காரணமாக தமிழகத்தில் பரவலாக கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பல்வேறு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை என்பது பதிவாகி வந்தது. குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை அதி கனமழை என்பது இந்த இலங்கையை ஒட்டியே இருக்கக்கூடிய அந்த சுழற்சி காரணமாக பதிவாகி வந்த நிலையில் தற்போது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. இது மேலும் வலுப்பெறக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஜலகாசந்தி அந்த பகுதியில உருவாகியிருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 6 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. நந்தா.
நன்றி லிபிகா விவரங்களுக்கு.